Hello friends, welcome back to my channel. நான் உங்கள் சிம்மா. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கால் பகவதி அம்மன் கோயில் போகிறதுக்கு நம்ம பஸ் ஸ்டாண்ட் வந்திருந்தோம். ஆனந்த பத்மநாப சுவாமி கோவிலேருந்து ஆட்டுக்கால் பகவதி அம்மன் கோயில் போகிறதுக்கு அங்கே இருந்திருக்கோம். இங்கேருந்து ஐம்பது ரூபா சொல்கிறாங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஆட்டுக்கால் பகவதி அம்மன் கோயிலுக்கு வந்துட்டோம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இந்த ஆட்டுக்கால் பகவதி அம்மன் கோவிலை உள்ளே போயிட்டு அம்மனை சூப்பராக தரிசனம் முடிச்சுட்டு வெளியே வந்துட்டோம். ஒரு அற்புதமான தரிசனம் ஃப்ரெண்ட்ஸ். உள்ள ஒரு அம்மன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக அவ்வளோ ஒரு சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா அம்மனுக்கு வந்து அந்த பூவால் புஷ்பத்தால் வந்து பார்த்திங்கன்னா அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. பார்க்கவே கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. ஒரு அற்புதமான ஒரு சேவை கிடச்சிது. சூப்பரான தரிசனம் முடித்தோம். இந்த கோவிலுடைய தல வரலாறு என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இந்த கோவிலுக்கும் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மதுரைக்கும் சம்பந்தம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். என்னப்பா சொல்கிற, மதுரைக்கும் திருவனந்தபுரத்தில் இருக்கக்கூடிய ஆட்டுக்கால் பகவதி அம்மன் கோவிலுக்கு சம்பந்தம் இருக்கா அப்படின்னு கேட்குறீங்களா? இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த கதை ரொம்பவே சுவாரஸ்யமானது. அதுவும் கண்ணகியை பற்றியானது. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குல்ல? வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஓகேவா? இந்த கோவிலுடைய இப்போ தல வரலாறு என்னன்னு நான் சொல்கிறேன்.
ஆட்டுக்கால் பகவதி அம்மன். தவறே செய்யாத தன் கணவனுக்கு மரண தண்டனை அளித்த மதுரையை கடும் கோபத்தால் மதுரையை அழித்த கண்ணகி அங்கிருந்து புறப்பட்டு வெகு தூரத்துக்கு பயணம் செய்தாள். அங்கு அன்னாசி பழ தோட்டத்தில் ஆற்றங்கரை அருகே செல்ல அவள் எண்ணினாள். அங்கிருக்கும் மக்கள் இவள் உக்கிரத்தைக் கண்டு பயந்து விடக்கூடாது என்பதற்காக அவள் சிறு வயது பெண்ணாக மாறினாள். பிறகு கொடுங்கல்லூர் செல்ல முடிவு செய்து செல்ல முயலும் போது அருகில் உள்ள ஆற்றை கடக்க படகு ஓட்டும் ஒரு வயதான முதியவரை காண்கிறார். அவரும் சிறு வயது பெண்ணை பார்த்து அந்த ஆற்றை கடக்க உதவி செய்து ஆற்றை கடக்கிறார்கள். ஆற்றை கடந்த அந்த குழந்தையை பார்க்கும்பொழுது தெய்வ குழந்தை வடிவமான அந்த கண்ணகி தோற்றம் தெய்வ கடாட்சம் போல் இருந்தது. தனக்கு வேறு யாரும் இல்லை என்று எண்ணிய அந்த முதியவர் அந்த குழந்தையை வளர்க்க முடிவு செய்கிறார். அந்த குழந்தையிடம், இங்கேயே இரு, நான் படகை கட்டிவிட்டு வருகிறேன் என்று கூறினார். அதற்கு அந்த குழந்தையும், சரி, நான் இங்கேயே இருக்கிறேன் என்றது. படகை கட்டிவிட்டு வந்து பார்க்கையில் அங்கு அந்த குழந்தை காணவில்லை.
முதியவரும் ஏமாற்றத்துடன் வீடு சென்று உணவு அருந்தி உறங்கிவிடுகிறார். சொப்பனத்தில் அந்த முதியவருக்கு நடுத்தர வயது பெண்ணாக உக்கிரக நிலையில் சிகப்பு சேலை அணிந்து தலைவிரி கோலமாய் கையில் சூலாயுதம் ஏந்தி காட்சி கொடுத்தாள். காலையில் சிறு வயது பெண்ணாக வந்ததும் நான் தான். என்னை நீங்கள் அன்போடு ஆசையோடு என்னை வளர்க்க நினைத்தீர்கள். நீங்களும் இந்த ஊரும் எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. ஆகையால் காலையில் என்னை எங்கு கடைசியாக என்னை பார்த்தீரோ அதே இடத்துக்கு சென்று அங்கு மூன்று கோடுகள் இருக்கும் அந்த இடத்தில் எனக்கு ஒரு கோவிலை கட்டி வழிபாடு செய்யுங்கள் என்று சொல்லி மறைந்தது. இந்த பெரியவருக்கு ஒன்றும் புரியல. காலையில எங்க அந்த குழந்தையை கடைசியா பார்த்தாரோ அதே இடத்துக்கு வராரு. அப்படி வந்த அந்த பெரியவர் அவர் பார்த்த இடத்த எதுவுமே ஒன்றும் இல்லை. ஆனா சடனா ஒரு அங்கிருந்து சூலாயுதம் வந்து மூன்று கோடுகள் விழ வரைந்து அந்த சூலாயுதம் அங்கே நின்றது. அதே இடத்திலே அனைவரும் கோவில் கட்டி அம்மனை வழிபட ஆரம்பித்தனர். கோவில் பக்கத்துல ஆற்று படகு இருக்கிறதுனால ஆற்றுக்கால் ஆற்றுக்கால் இருந்தது. அது காலப்போக்கில் ஆட்டுக்கால் அப்படின்னு பெயர் வர காரணமாக அமைஞ்சது. ஒரு ஒரு ஆண்டும் மாசி மாசம் பூர நட்சத்திரமுக்கு பத்து நாள் திருவிழா வெகு சிறப்பாக கொண்டாடும் இந்த இடத்துல. அதுல என்ன ஒரு விசேஷம் அப்படின்னா, இந்த மாசி மாசத்துல இந்த பத்து நாள் திருவிழான்னு சொன்னேன் இல்லையா, அது முதல் நாள் கொடியேற்றத்துடன் ஆரம்பிப்பாங்க. அந்த கடைசி நாள் வந்து பாத்தீங்கன்னா அந்த பத்தாவது நாள் ரொம்ப சிறப்பா அனைவருமே வந்து பாத்தீங்கன்னா பொங்கல் வைத்து வழிபாடு செய்வாங்க. அதுதான் அந்த கோவிலுடைய மிக மிக ஸ்பெஷலு. ஏன்னா கிட்டத்தட்ட முப்பது லட்சம் பேர் பொங்கப்பானை வைப்பாங்களாம். ஒருத்தர் ரெண்டு பேர் இல்ல, முப்பது லட்சம் பேர். இந்த கோவில் வந்து பாத்தீங்கன்னா கின்னஸ் ரெக்கார்ட்ல வந்து அந்த பதிவு செஞ்சிருக்காங்க. நீங்க கோவில் உள்ள போய் பாத்தீங்கன்னா அந்த சன்னிதானத்தை பக்கத்திலேயே கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு லட்சம் பேருக்கு மேல பொங்க பானை வைத்து வழிபட்டதுனால கின்னஸ் ரெக்கார்ட்ல பதிவாயிருக்கு. அந்த போட்டோவை நீங்க கோவிலுக்குள்ள பார்க்கலாம். பெண்களின் சபரிமலை வேர்ல்டு முழுக்க இந்த ஒரு நாளை வந்து திரும்பி பார்க்கும் அந்த அளவுக்கு ஒரு கோலாகலமாக கொண்டாடப்படும் மாசி மாதம் பூர நட்சத்திரம் அன்னைக்கு நடைபெறுகிற இந்த பத்து நாள் திருவிழா. இங்கு இருக்கும் பகவதி அம்மனுக்கு யானை மீது புறப்பாடு செய்து அருகில் உள்ள ஐயப்பன் சுவாமி கோவிலுக்கு சென்று அங்கு ஐயப்பன் சுவாமி பகவதி அம்மனை தங்கையாக பாவித்து சீர்கொடுக்கும் விழா நடைபெறும். கோவிலுடைய நடைத்திறப்பு காத்தால நாலரை மணிலிருந்து பன்னெண்டரை மணி வரைக்கும், மாலை ஐந்து மணிலிருந்து இரவு எட்டு முப்பது வரைக்கும் கோவில் நட திறந்திருக்கும்.
இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த கோவிலுடைய தல வரலாறு. இந்த அற்புதமாக இருந்ததில்ல, ரொம்பவே சுவாரஸ்யமாக ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த கோவிலுக்கு மறக்காமல் வாங்க. திருவனந்தபுரம் ஆனந்த பத்மநாப சுவாமி கோவிலிருந்து நீங்கள் ஆட்டோவில் வரதா இருந்தால் வெறும் ஐம்பது ரூபா செலவு பண்ணீங்கன்னா நீங்கள் ஆட்டோவில் நேரா அந்த கோவிலை கொண்டு விட்டுருவாங்க. இந்த கோவிலில் இருக்கக்கூடிய அம்மனை தரிசனம் பண்ணிவிட்டு நீங்கள் இங்கேருந்து கிளம்பலாம். ஓகேவா? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆட்டுக்கால் பகவதி அம்மன் கோவிலில் இன்னும் ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு வழக்கம் இந்த கோவிலில் இருக்குது. அது என்ன அப்படின்னா, இங்கே வெடி வைக்கிற வழக்கம். ஆச்சரியமாக இருக்குல்ல? வாங்க அதை பற்றி என்னன்னு கேட்கலாம். இப்போ ஆட்டுக்கால் பகவதி அம்மன் கோவிலில் நம்ம இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு நண்பரை சந்தித்தோம். அவங்க இந்த ஊரை சேர்ந்தவங்க தான், திருவனந்தபுரம் கேரளாவில் சேர்ந்தவங்க தான். ஸோ இவங்க வந்து டெல்லி போக போகிறாங்களாம் பிப்ரவரி மந்த்து, காசிக்கு போக போகிறாங்க.
காசி.
ஸோ உங்கள் பேர்?
பிரகாஷ்.
பிரகாஷ். உங்கள் ராஜேஷ். பிரகாஷும் ராஜேஷும் வந்து இங்கே இந்த பற்றி இந்த கோவிலை பற்றி தெரிஞ்சுக்கலாம்னு கேட்கும்போது இங்கே வெடி வைக்கிற வழக்கம் வந்து இந்த கோவில் இருக்குன்னு கேட்கிற சத்தம் இந்த சொன்னது இவங்க தான். அப்படின்னா அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுடைய வேண்டுதல் ஒரு நல்லபடியாக ஒரு காரியம் நடக்கணும் அப்படின்னா இங்கே இருக்கிற அம்மன்கிட்ட வேண்டிக்கிட்டு இங்கே வெடி வைக்கணும். கரெக்டாக?
ஆமாம்.
ஸோ அந்த மாதிரி நடந்திருக்குங்களா உங்களுக்கு?
ஆ
நடந்திருக்கு அப்படிங்கிறாங்க. ரொம்பவே சிறப்பான விஷயம் இது. உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னா சத்தம் கேட்டுதான் இருக்கு பாருங்க. இங்கே கவுண்டரில் வந்து அந்த வெடிக்கான அமௌண்ட் பணம் கட்டணும்.
ஆமாம்.
எவ்வளோ கட்ட வேண்டியிருக்கும்?
ஒரு வெடிக்கு பத்து ரூபா.
ஒரு வெடிக்கு பத்து ரூபான்னு சொல்கிறாங்க. நீங்கள் அதை பணம் கட்டிட்டு வெட்டி வேட்டு போட்டு போனீங்கன்னா உங்கள் காரியம் சக்ஸஸ். ஓகேங்களா?
ஓகே.
சரி, ஓகே ப்ரோ, thank you. இதனால் இந்த விஷயம் இவங்க சொல்லணும்னா எனக்கு தெரிஞ்சிருக்காது. நல்ல விஷயத்த உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். Thank you bro, பார்ப்போம்.
okay. ஓகே.
ஓகே, ஸோ வந்தீங்கன்னா வேட்டை போட்டுட்டு போங்க. ஓகேவா? மணியை நான் அங்கேயே விட்டுட்டு வந்துட்டேன். எங்கே இருக்காருன்னு தெரியல, பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துக்கு பெல் அடிச்சு விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுடைய வீடியோ சார். ஓகேங்களா? அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். See you, bye.